நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பர் முருகன். உங்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, உங்கள் தம்பி நான் ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தேன், ஒரு நியூஸ் வெப்சைட்டு. நீங்கள் எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்க. பார்க்காத நண்பர்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு லிங்க் பின் பண்ணி விட்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு எனக்கு பொருள் உதவி வேணும், நிதி உதவி வேணும்னு நான் உண்மையிலே யார்ட்டையுமே கேட்கல. அதில் ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தேன், நீங்கள் வந்து டொனேட் பண்ண விருப்பப்பட்டால் பண்ணுங்கன்னு. நான் கேட்காமலே எனக்கு அதில் ஒரு 300 ரூபா, 300 ருபீஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தீங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா என்ன ஒரு நண்பராக, உங்கள் வீட்டு நண்பராக ஏற்றுக்கிட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்டாக எப்போவுமே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற போது பெருமையாக இருக்குது. சரி, இதெல்லாத்தையும் தாண்டி இப்போ நம்ம இந்த வீடியோ எதுக்காக பேசணும் பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி மேலே தொடர்ந்து அவதூறுகள் பேசிகிட்டே இருக்கிறாங்க. இந்த அவதூறுகள் பேசுகிற கூட்டம் ஏன் இப்படி பேசுது அப்படின்னு பார்க்குற போது நான் ஒரு சின்ன கிளிப் ஐட்டு பார்த்தேன். அந்த கிளிப் ஐட்டை உங்கள்கிட்ட போட்டுட்டு அப்படியே தொடரலாம்னு இருக்கிறேன். அது என்ன நீங்களும் பாருங்கள்.
இருக்கிறது என்றால் அதற்கு பதிலுக்கு நாம போய் குறைச்சிட்டு இருக்க கூடாது. நாம் செய்ய வேண்டிய பணி வேறு. அந்த பணிதான் இந்த மாதிரியான புத்தகங்களை பதிப்பிப்பது. பேரறிஞர் அண்ணா அவர்களும்
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா? என்னப்பா காலி சேராக இருக்குது, திமுக சம்மந்தப்பட்ட கூட்டம் போல இருக்குது, ஆனால் காலி சேராக இருக்குது, இதுக்கும் நாம் தமிழர் கட்சி விமர்சனத்துக்கும் எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்கே தான் மேட்ரு. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது நாம் தமிழர் கட்சி ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துக்கிறாப்புல. கூட்டம் அலைகடலெல்லாம் திரண்டப்புல திரளுது. புத்தக வெளியீட்டு விழாக்கு கூட்டம் திரளுது. புத்தகம் படிக்கிறனாலே பொதுவாக நல்லவங்க தான் போய் படிக்க முடியும், சரிதானே? இது நான் சொல்லலை, உங்களுக்கே தெரியும். புத்தகம் படிக்க நல்லவங்க தான் போய் படிக்க முடியும். அப்போ கூட்டம், புத்தகம் படிக்கிற கூட்டங்கள் திரளுது. இதெல்லாம் மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்களும் கூட்டம் கூட்டமாக கேமரா வச்சு அண்ணன் சீமான் அவர்கள் எடுக்கிறாங்க. அதில் தமிழ் தாய் வாழ்த்து சர்ச்சை வருது. இதெல்லாம் சரி ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இந்த கூட்டம் நடத்தி 4 நாளைக்கு பிறகு திமுக கூட்டம் நடத்துது புத்தக வெளியீட்டு விழாவுக்கு. அந்த மைக் செட்டுக்காரங்க, பந்தல் அரேஞ்ச் பண்ணுவாங்க, சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த சேர் டேபிளை வந்து பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடணும், எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தான் காத்திருக்காங்க. அந்த மேடையில் பேசுகிற அந்த சீஃப் கெஸ்ட் இருப்பாலும் அவங்க சொந்தக்காரங்க வந்து உட்காந்துருக்காங்க. பந்தோபஸ்துக்கு வந்த போலீஸ்காரவங்க அவங்க சொந்தக்காரங்க உட்காந்துருக்காங்க. போலீஸ்காரவங்க பாவம் நிழலில் உட்காரன்னு உட்காந்துருக்காங்க. இவ்வளவு தான் ஆளும் கட்சிக்கான கூட்டம். இந்த சூழ்நிலை நீடிச்சதுன்னா அண்ணன் சீமான் அவர்களை எதிர்ப்பாங்களா மாட்டாங்களா? தப்பா எதுவும் கேட்கல, யோசிச்சு பாருங்க. தனி ஒரு மனிதன் எந்த பின்புலமும் இல்லாமல் அவருடைய சொந்த முயற்சியில் தன்னுடைய பேச்சாற்றால் அரசியலை மக்களுக்கு கடத்தி, அந்த அரசியல் மூலமாக தனக்கு ஒரு நட்பு வட்டாரத்தை, தம்பிகள் வட்டாரத்தை, கட்சியினுடைய நிர்வாக வட்டாரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவருக்கு அவ்வளோ கூட்டம். ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அண்ணன் சீமான் அவர்கள் பேச போறார், அவ்வளோதாங்க. அதுக்கு அவ்வளோ கூட்டம் கூடுது. ஆளுங்கட்சி நாம முத்தமிழறிஞர் முன்னாள் முதலமைச்சரை பற்றி புத்தகம் வெளியிடுறோம்.
யாருமே வரமாட்டேங்கிறாங்களே. இந்த வருத்தம் தாங்க திமுகவுக்கு. இந்த வருத்தம் தான். நம்ம ஆளுங்கட்சி ஜெயிச்சிட்டோம், பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, பதவி இருக்குது, நினச்ச விஷயத்தை சாதிக்க முடியும், நினச்ச பிரச்சனை பண்ணுறவங்க தூக்கி உள்ளே போட்டு மிதிக்க முடியும், என்ன வேணால் பண்ண முடியும். ஏன் மக்கள் கூட மாட்டாங்க நம்மளை தேடி? நம்ம காசு கொடுத்தாலும் கூப்பிட வேண்டியிருக்குது. அப்படியே கூப்பிட்டாலும் காசு கொடுத்து பேசினாலும் காசு கொடுத்து பேசக்கூடிய எடுப்பு வாய்களை தானே கூப்பிட முடியுது, பெய்டு மவுத்ஸ் தானே கொண்டு வர முடியுது. நாம் தமிழர் கட்சிக்காக காசு வாங்காம பேசுகிறாங்களே, ஃப்ரீ ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறாங்களே, இணையதளங்களில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ட்விட்டரில் ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணுறாங்களே, சீமானனுக்கு சண்டை போட்டுக்கிறாங்களே இணையதளங்களில். நமக்கு 200 ரூபா கொடுத்தா தானே ட்வீட்டே போடுறான், இது என்னது அப்படின்னு கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. இதுதான் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மற்ற கட்சிக்குமான பிரச்சனை. இந்த பிரச்சனை எவ்வளோ நாள் தொடரும் எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ நாள் தொடரும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். அதெல்லாத்தையும் விட முக்கியமாக இனிமேல் நீங்கள் செய்திகளை தான் படிக்கணும் விருப்பப்படுறீங்க, இணையதளங்களில் படிக்கணும் விருப்பப்பட்டால் நம்மளுடைய அந்த நியூஸ் வெப்சைட்டை பாருங்கள். அதில் நிறைய நான் அப்டேஷன்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு 70% வேலை முடிச்சு தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 100% வேலை முடியலை. செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்கேன். உங்களுடைய பகுதி செய்திகளோ இல்லை நீங்கள் நினைக்கக்கூடிய கட்டுரைகளையோ அதில் வெளியிடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக அந்த செய்தியில் கீழே அடியில் வந்து இருக்கும், அட்மின் சொல்லியிருக்கோம், அதில் இமெயில் பண்ணுங்கள். அதில் பார்த்து படிச்சுட்டு நம்மளோட அட்மின் என்ன செய்வாங்க, வெளியிட்டுருவாங்க. கண்டிப்பாக நமக்கான ஊடகமாக நாமே இருப்போம். அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இப்போல்லாம் புரோக்கர் இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கவும் முடியல, விற்கவும் முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சு. அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்.